شهر رمضان شهر رمضان الذي أنزل فيه القرآن الذي أنزل فيه القرآن هدى للناس.
அன்பிற்கினிய என் இஸ்லாமிய சொந்தங்களே, சங்கை பொருந்திய இந்த ரமலான் மாதத்தின் முதல் நோன்பை நோற்றவர்களாக அல்லாஹ்விற்கு அவனுக்கு செலுத்த வேண்டிய வணக்கத்தை செலுத்திவிட்டு நாம் இங்கெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த நேரத்துல அல்லாஹ்வின் மார்க்கம் குறித்து சில விஷயங்களை நம்ம தெரிந்து வைத்துக் கொண்டோம் என்றால் நம் வாழ்க்கையில அது உதவ உதவா உதவியாக இருக்கும். மேலும் நம் பிற பிற மக்களுக்கு இஸ்லாமிய கொள்கைகளை எடுத்து சொல்வதற்கு ஏதுவாக இருக்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அன்புள்ள சகோதரர்களே, மற்ற மாத மற்ற மதங்களை பொறுத்தவரை அதனுடைய வேத நூல்களில் பூராவும் என்ன காணப்படும்னா, வெறுமானே எப்படி கடவுளை வழிபடுவது அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கும். எந்த மதத்தை எந்த மதத்துடைய வேத நூல்களை எடுத்து பார்த்தாலும், எந்த மத மதத்தின் போதனை எடுத்து பார்த்தாலும் நீங்க கண்கூடா பார்க்க முடியும். அது முழுவதும் கடவுளை என்று சொல்லப்படக்கூடிய அந்த அந்த மனிதரையோ கடவுளையோ எப்படி வழிபட வேண்டும் வழிபட வேண்டும் என்று மட்டும்தான் சொல்லப்படும். ஆனா அதுக்கு முற்றிலும் மாற்றமாக இஸ்லாமிய மார்க்கம் என்பது இறைவனின் மார்க்கம் என்ற காரணத்தால் வந்து இஸ்லாமிய மார்க்கம் வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா அதிசயங்களையும் நமக்கு சொல்லுது. பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி முகமது அருளப்பட்டது வேதம் இருக்குல்ல, அந்த வேதத்தை நம்ம படித்து பார்த்தோம் படித்து பார்த்தோமானால் இன்றைய கால அறிவியலை சர்வசாதாரணமாக சொல்லக்கூடிய நூலாக இருக்கிறது. அல்லாஹ்வின் வேதம் என்பதால், இது இறைவனிடமிருந்து வந்த செய்தி என்பதால் ஒரு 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 அச்சரம் பிசகாமல் எல்லாமே இந்த காலத்து அறிவியலோடு பொருந்தும்போது இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை இஸ்லாம் குர்ஆன் அடித்து சொல்கிறது, அல்லாஹ்வின் மார்க்கம் தான் இஸ்லாம். இஸ்லாத்தில் குர்ஆன்ல சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களும் இந்த காலத்து அறிவியலுக்கு பொருந்துதான் இருக்கு. அதுல சிலவற்றை பார்ப்போம். இப்ப ஒன்னே ஒன்று எடுத்துக்கொண்டு பார்ப்போம். அது எவ்வளவு இந்த காலத்து அறிவியலோடு பொருந்தி போருக்கு ஒரு செய்தியா பார்ப்போம். குர்ஆன்ல எல்லாம் என்ன சொல்றேன்னா, இருபத்தி ஒன்னாம் வசனம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை, வானத்தை பாதுகாக்கப்பட்ட முகடாக்கினோம், அவர்களே இதில் சான்றுகள் ஒரு சான்றுகளை புறக்கணிக்கிறேன்னு சொல்றது. எது பக்கம் நபிகள் நாயகம் இஸ்லாத்தை பிரச்சாரம் பண்ணிருக்காங்க. அப்ப இப்ப மக்காவில் உள்ள அந்த மக்கத்து காபிர்கள் காட்டரபிகள் என்ன சொன்னாங்கன்னா, முகமது தான் இஷ்டத்துக்கு அடுத்து சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த வானத்தை முகடாக்கினோம், இவர்கள்லாம் இதை புறக்கணிக்கிறான்னு சொல்றாங்க. இந்த முகடாக்கினோம்ன்ற வார்த்தை இருக்குல்ல, அதை நம்ம சாதாரணமா எடுத்துட்டு போயிட முடியாது. இது மிக பெரும் அர்த்தம் பொருந்திய வார்த்தையா இருக்கிறது. உதாரணத்துக்கு மாணவர்களை வானத்தை பார்த்தா முகடா தெரியுது இல்ல, வெட்ட வெளியா சூரியன் தெரியுது, நிலா தெரியுது, நட்சத்திரம் தெரியுது, அதுல எங்க முகடு இருக்குது அப்படின்னு நம்ம ஆய்வு செய்து பார்த்தோம்னா, அறிவியல் ஆய்வுகள் ஆய்வு செய்து பார்த்தாங்கன்னா நல்லா கண்கூடா தெரியுது. இது என்னவோ கண்ணுக்கு தெரியாத ஒரு தடுப்பு இருந்தால்தான் இந்த பூமி வந்து சூரியனுடைய வெப்பத்திலிருந்து பாதுகாக்கப்படும், பாதுகாக்கப்படும் பட்டு இருக்கும் என்பதை தெல்ல தெளிவாக நம்ம ஆய்வுல கண்டுபிடிக்கிறோம். ஓசோன் லேயர் சொல்றாங்கல்ல, அதைத்தான் அல்லாஹ் வந்து முகடாக்கணும்னு சொல்றாங்க. இதை வந்து ஒரு ஒப்பீட்டு நோக்கோட நம்ம தெரிந்து கொள்ள முடியும். இப்ப உதாரணத்துக்கு இந்த சூரியனுக்கும் இந்த பூமிக்கும் இடைப்பட்ட தூரம் இருக்குல்ல, அது எத்தனை எவ்வளவு தூரம்னா பதினஞ்சு கோடி கிலோமீட்டர். ஒரு மனுஷன் வந்து ஒரு ஒரு வாகனத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொண்டு ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்துல போனான்னா அந்த சூரியனை சென்றடைவதற்கு எவ்வளவு நாள் ஆகும்? பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாகும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் வேகம் போகக்கூடிய ஒரு வாகனத்தை ஏற்படுத்தி கொண்டு இந்த பூ சூரியனை தொடுவதற்கு முயற்சி செய்யறாங்கன்னா பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல ஆகும் சூரியனை சென்றடைவதற்கு. அப்படிப்பட்ட சூரியன்ல இருந்து வெப்பம் இங்க வருது பாத்தீங்களா? அந்த வெப்பம் இங்க வரப்போகும்போது எப்படி இருக்குதுன்னா, சூரியனும் நிலாவும் ஏறக்குறைய பக்கத்துல இருக்குது. ஒரு சமயங்கள்ல சூரியனை விட்டு நிலா தூரமாகவும், சூரியனை நிலா பூமி நடுவுல வந்துட்டா தூரமாகவும், சூரியன் நிலா நடுவுல வந்துட்டா சூரியனோட பக்கமாக இருக்கும். கிட்டத்தட்ட மூணு லட்சம் கிலோமீட்டர் தான் இருக்காரு அறிவியல் ஆய்வாளர் சொல்றாங்க. ரொம்ப பதினஞ்சு கோடி கிலோமீட்டரையும் மூணு லட்சம் கம்பேர் பண்ணா ரொம்ப சின்னதுதான். நல்லா யோசிக்கிறீங்க. பதினஞ்சு கோடி கிலோமீட்டர் சூரியன், மூணு லட்சம் கிலோமீட்டர் தான் பூமியில இருந்து சந்திரன் இருக்குது. அப்படிப்பட்ட சூரியன்ல இருந்து வெப்ப கதிர்கள் வந்து நிலா மேல விழுதுல, நிலா மேல விழுந்துட்டு அப்ப எவ்வளவு டிகிரி சென்டிகிரேட் பகல் நேரத்துல நேரடியா நிலா மேல சூரிய கதிர்கள் இருந்தா அங்க மனிதர்கள் வாழ இயலாது. சும்மா சொல்றாங்க இங்க மனிதர்கள் வாழ முடியும்னு. ஆனா அங்க மனிதர்கள் பூமியை மட்டும்தான் வாழ்விடத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டு உள்ளார். அப்ப அந்த பூமி இருக்குல்ல, அந்த நிலா, அந்த நிலாவில சூரியன் படும் போது அந்த சூரியனோட வெப்ப வெப்பநிலையை அளந்து பார்த்தாங்கன்னா நூத்தி ஐம்பது சென்டிகிரேட் இருக்கு. நல்லா தெரிஞ்சுங்க. அப்ப ஒரு மனிதன் வந்து இந்த பூமியில வாழ்றான்ல, இந்த பூமியில வாழ்றப்ப நாற்பது கிலோ நாற்பது டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலையை அவனால தாங்க முடியல. ஏசியை தேடி போறான், இல்ல ஏர் கூலர் வைக்கிறான். அவனுக்கு அந்த பூமியை குளிர்ப்பதற்காக, தன் வாழ்விடத்தை குளிர்ப்பதற்காக ஏகப்பட்ட சாதனத்தை நோக்கி போறான். அப்படிப்பட்ட பூமியை அல்லாஹ் வந்து எப்படி வச்சிருக்கான்? நாற்பது டிகிரிக்கு தாண்டவும் முடியல, ஜீரோ டிகிரி சென்டிகிரேட் குறையும் இல்லை. சில துருவ பிரதேசங்கள் வேணா ஜீரோ டிகிரி சென்டிகிரேட் இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு நம்ம இந்த குளிர்காலத்துல பார்த்தோம், நம்ம ஊர்ல எல்லாம் பதினஞ்சு பதினாறு டிகிரி கம்மியா வரல, அப்பவே ஃபேன் போட முடியல. நமக்கு வெயில் காலத்துல ஏசியை தேடணும், வெறும் முப்பத்தெட்டு டிகிரி சென்டிகிரேட் ஏறும். குளிர் காலத்துல பதினாறு டிகிரி சென்டிகிரேட் இருக்கும் போதே நம்மளால ஃபேன் போட்டு தூக்க முடியல. அவ்வளவு கம்ஃபர்ட் டைட் ஆகும். இருபத்தஞ்சு முப்பது கிலோ டிகிரி சென்டிகிரேட் தான் மனிதனுக்கு தாங்குமான வெப்பநிலையா இருக்கிறது. அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட சூரிய ஒளி வந்து பூமியில படும்போது, நல்லா கவனமா கேளுங்க, பூமியில படும்போது நூத்தி இருபத்தஞ்சு நூத்தி ஐம்பது சென்டிகிரேட் வெப்பமா இருந்துச்சுன்னா அதே வெப்பம் தான் பூமியை நோக்கி வருது. அப்ப பூமியை நோக்கி வர்ற வெப்பம் வந்து எப்படி நாற்பது டிகிரி சென்டிகிரேட் மாறுது அப்படின்னு ஆய்வு பண்ணும் போது இது தெரியுதா, அல்லாஹ் வந்து வானத்தை முகடாக்கினோம் அப்படின்னு சொல்றான். அப்படி வானத்தை முகடாக்கினோம் சொல்ற சொல்லும் போது இதுல வந்து நம்ம தெல்ல தெளிவா தெரிகிறது, வானம் வந்து அல்லாஹ் வந்து அதை பாதுகாக்கிற, வெப்பத்திலிருந்து பாதுகாக்கிற, எரிகற்கிலிருந்து பாதுகாக்கிற நிறைய எரிகற்கள் பூரா இந்த பூமி விண்வெளிக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் பூமிக்கு வந்து சேர்ந்துச்சுன்னா பூமி சுக்குநூறா ஆகக்கூடிய தன்மை கொண்டதான எரிகற்கள் எல்லாம் அந்த விண்வெளியில சுத்திக்கிட்டு இருக்கு. அந்த பூமி எரிகற்களை எல்லாம் இந்த முகட வானத்தின் லேயர் வந்து தெரித்து ஓட செய்யலாம். அது மாதிரி இந்த பகல் நேரத்துல இரவு சூரியனோட இரவு வந்து நிலாவோட ஒரு பகுதி இருக்கு, நிலாவோட இருட்டு இருக்குது. நிலா வந்து சூரியனுக்கு பூமியை மறைச்சிருச்சுன்னா அதன் பூமியின் வெப்பநிலை என்ன, அந்த நிலாவின் வெப்பநிலை என்னன்னா இருநூத்தி மைனஸ் இருநூத்தி ஐம்பது சென்டிகிரேடா. பாத்துக்கங்க, பதினாறு பதினேழு ஜீரோ டிகிரி சென்டிகிரேட்லயே மனிதன் வாழ இயலல. ஆனா நிலாவுல இருநூத்தி ஐம்பது சென்டிகிரேட் இருக்கு. வானத்திலிருந்து சூரியன்ல இருந்து ஏகதேசம் ஒரே தூரம் உள்ள நிலாவில. அப்ப இதுல நம்ம என்ன தெரியுது, இந்த முகடாக்கிய வானம் இருக்குல்ல, இந்த வானத்தின் முகடு நல்லா சொல்றாங்கல்ல, அந்த முகடு வந்து என்ன செய்யுதுன்னா சூரியனிலிருந்து வர்ற வெப்பத்தை பகல் நேரங்களில் வந்து குறைத்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிட்டு இரவு நேரங்கள்ல வெளிப்படுது அப்படிதான் அறிவியல் சொல்லுது. அப்படிப்பட்ட மாபெரும் மாபெரும் ஒரு பாதுகாப்பு அரணா தான் அல்லாஹ் இந்த பூமிக்கு மேல உள்ள முகடை ஆக்கினார், ஓசோன் லேயரை ஆக்கியுள்ளார். ஆகையால் அல்லாஹ் நல்லடியார்களே நல்லா தெரிஞ்சுக்கங்க, இஸ்லாமிய மார்க்கம் என்பது அல்லாஹ்வின் மார்க்கம் தான் என்பதற்கான ஏராள ஏராளப்பட்ட சான்றுகள் வந்து இந்த அல்லாஹ் குர்ஆன் முழுவதும் பரவ வச்சிருக்கான். இதுல நீங்க நல்லா யோசிச்சு இது இன்னொரு ஆய்வு செஞ்சு பாருங்க, யூடியூப்ல பாருங்க, பேஸ்புக் யூடியூப்ல பாருங்க, கூகுள்ல பண்ணி பாருங்க. இந்த பூமி வந்து எவ்வளவு பாதுகாக்க பாதுகாப்பா இருக்குது, எதனால் பாதுகாப்பு இருக்குன்னா வானத்துல இருந்து அல்லாஹ் சொல்ற இந்த முகட்டுல இருந்து தான் பாதுகாப்பா பாதுகாப்பா இருக்கு. அதனால நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்களை அறிவியல் பூர்வமான ஆக்கபூர்வமான விஷயங்களை வந்து தெரிந்து வைத்துக் கொண்டு இஸ்லாமிய பிரச்சாரம் செய்வதற்கு இது ரொம்ப இது ஏதுவா இருக்கும் இல்லையா? யாராவது வந்து நம்ம வந்து அல்லாஹ் வந்து நம்ம நன்மையை ஏவி தீமையை தடுக்க சொல்றான். குர்ஆன் முழுவதும் அதாவது ஒரு கூட்டம் நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருக்கும் ஒரு கூட்டம் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்க நல்லா சொல்றான். அப்ப நம்ம இப்ப மாற்று சந்தமாக சகோதரரை சந்திக்கிறோம், அவர்களுக்கு இஸ்லாத்தை எடுத்துக் கொள்வதற்காக இந்த மாதிரி அறிவியல் பூர்வமான குர்ஆன் முழுவதும் பொய்த்து உண்மைகளை நம்ம தேடி பிடிச்சு அதை நம்ம விரிவா தெரிந்து வைத்துக் கொண்டால்தான் நம்ம தாவா கலந்து இருக்க முடியும். ஆகவே அல்லாஹ் நல்லடியார்களே, இது போன்ற இஸ்லாம் இஸ்லாம் இறைவனின் மார்க்கம் என்பதற்கான அறிவியல் பூர்வமான உண்மைகளை அடுத்தடுத்த நாள் நம்ம பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.